இந்த இருநூறு நாட்களில் நடந்திருக்கிற மிக முக்கியமான அழிவுகளுடைய பட்டியலை தான் முதன்மையாக நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த பட்டியல்களை பொறுத்தவரையில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இந்த தகவல்கள் காசாவினுடைய சுகாதார அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்களை அடிப்படையாக கொண்டு அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான தொகுப்பினுடைய தமிழ் வடிவத்தை தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். குறிப்பாக இருநூறு நாள் முடிவில் காசாவினுடைய அழிவுகள்ல இன்றைக்கு வரை முப்பத்தி நான்காயிரத்தி நூற்றி எண்பத்தி மூன்று அப்பாவிகளை இஸ்ரேலிய ராணுவம் படுகொலை செய்திருக்கிறது. கிட்டத்தட்ட முப்பத்தி நான்காயிரத்தி நூத்தி எண்பத்தி மூன்று பேர் அங்கே ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற அதிர்ச்சிகரமான செய்தி இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் எழுபத்தி ஏழாயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூன்று பேர் காயமடைந்திருக்கிறார்கள் என்கிறது உத்தியோகபூர்வமான செய்தி அறிக்கை. அதே மாதிரி அங்கே பாதிக்கப்பட்ட படுகொலை செய்யப்பட்ட குழந்தைகளுடைய எண்ணிக்கை பதினான்காயிரத்தி ஐநூறை தாண்டுகிறது என்கிறது அந்த அறிக்கை. அதே போன்று ஒன்பதாயிரத்தி ஐநூறு பெண்கள் அங்கே உயிரிழந்திருக்கிறார்கள் என்கிற தகவல்களும் வெளியாகி இருக்கக்கூடிய அதே நேரத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் முப்பத்தி ரெண்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்கிற தகவல்களும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இதில் என்ன கவனிக்கணும்னா ஒன்பதாயிரத்தி ஐநூறு பெண்களில் ஆறாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கர்ப்பிணி தாய்மார்கள், குழந்தையை பெற்றெடுத்த தாய்மார்கள். இவர்களுடைய குழந்தைகள் கிட்டத்தட்ட பத்தொன்பதாயிரம் பேர் இன்றைக்கு அனாதைகளாக நிற்கிறார்கள் என்கிற தகவல்களும் வெளியாகி இருப்பதை நாம் பார்க்க முடியும். இருநூறு நாட்களில் முப்பத்தி நான்காயிரத்துக்கு மேற்பட்டவர்களை கொன்று குவித்து எழுபத்தி ஏழாயிரத்துக்கு மேற்பட்டவர்களை படுகாயங்களுக்குள்ளாக்கி நிரந்தர ஊனமுற்றவர்களாக மாற்றி பதினையாயிரம் கிட்டத்தட்ட பதினையாயிரம் குழந்தைகள் கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய, அனாதைகளாக பத்தொன்பதாயிரம் குழந்தைகள் ஆக்கப்பட்டிருக்கக்கூடிய மாபெரும் அநியாயத்தை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் செய்து கொண்டிருக்கிறது. இன்னும் நிறுத்தாமல் அந்த தாக்குதல்கள் தொடர்ந்து வருகிறது என்பதை நாம் தொடர்ந்தும் அவதானித்து வருகிறோம். அதே நேரத்தில் இஸ்ரேல் செய்திருக்கக்கூடிய அநியாயங்களின் மேலதிக பட்டியலை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேல் காசா பகுதியில் இதுவரைக்கும் எழுபத்தி ஐயாயிரம் டன் வெடிபொருட்களை வீசியுள்ளது என்கிறது ஒரு முக்கியமான அறிக்கை. அதாவது பல தரவுகள் இதில் வெளியாகி இருக்கிறது. ஐநாவினுடைய அறிக்கை பிரகாரம் கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் டன் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மாத்திரம் வீசப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அறிக்கை எழுபத்தி ஐயாயிரம் டன் வெடிபொருட்களை அதாவது காசா மீது இஸ்ரேல் வீசி இருக்கிறது என்கிற செய்திகளை சொல்லி இருக்கிறது. எது எப்படி போனாலும் எழுபத்தி ஐயாயிரம் டன் என்பதை நாம் எப்படி புரிந்து கொள்வது? ஒரு டன் என்பது ஆயிரம் கிலோகிராம்கள் என்று அறியப்படுகிறது. இந்த இடத்திலே சொல்லப்படுவது வெறும் ஆயிரம் கிலோகிராம்கள் போடப்பட்டதாக அல்ல, எழுபத்தி ஐயாயிரம் டொன்னே போடப்பட்டிருக்கிறது. டொன்களில் எழுபத்தி ஐயாயிரம் என்பதை நீங்கள் கிலோக்களில் கூட்டினால் நம்முடைய கால்குலேட்டரே தாங்க முடியாத அளவுக்குண்டான பாரிய ஒரு குண்டு தொகையை காசா என்கிற வெறும் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர்களை மாத்திரம் கொண்ட ஒரு நிலப்பரப்புக்குள் இவர்கள் வீசியிருக்கிறார்கள். உலகத்திலேயே ரொம்ப வேஸ்டான பூமியாக, எடுக்க முடியாத பூமியாக மாறியிருப்பது காசாவினுடைய நிலப்பரப்பு என்றால் அது மிகையாகாது. இந்த எழுபத்தி ஐயாயிரம் டொன் என்பதை சிந்தித்து பாருங்கள். அதனுடைய அளவும் அதனுடைய விபரீதமும் நம்மால் தாங்க முடியாத அளவுக்கு இருக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. இதிலே நாம் ஒருபுறம் சிந்திக்க வேண்டிய இன்னொரு பகுதி என்னவென்றால், இவ்வளவு குண்டுகள் போடப்பட்டிருக்கும் நிலையில் அல்லாஹ்வினுடைய ஒரு மாபெரும் அருள் தான் முப்பத்தி நான்காயிரம் பேரை தாண்டிய மரணங்கள் இதுவரை ஏற்படவில்லை என்பதும், இல்லை என்றால் இந்த மாதிரியான குண்டுகள் போடப்படும் போது இதுவரைக்கும் பல லட்சக்கணக்கான மக்கள் உயிரிழந்திருப்பார்கள் என்கிற செய்திகளை நாம் பார்த்திருப்போம். அல்லாஹு தாலா அந்த மக்களுக்கு பாதுகாப்பை வழங்கி கொண்டிருக்கிறான். மேலும் பாதுகாப்பை கொடுக்க வேண்டும், அவருடைய உயிரிழப்புகள் தவிர்க்கப்பட வேண்டும் என்பதுதான் அனைத்து நல்லுள்ளம் கொண்ட மக்களுடைய பிரார்த்தனையாகவும் இருக்கிறது. இந்த நேரத்தில் கவனிக்க வேண்டிய அடுத்த விவகாரம் என்னவென்றால், மூன்று லட்சத்தி எண்பதாயிரம் வீடுகளை இஸ்ரேல் மொத்தமாகவே காசாவுக்குள் அழித்திருக்கிறது இந்த இருநூறு நாட்களுக்குள். அதே நேரத்தில் பாடசாலைகள், பல்கலைக்கழகங்கள் என்று சுமார் நானூத்தி பன்னிரண்டு இடங்களை காசாவில் இஸ்ரேல் மொத்தமாக அழித்திருக்கிறது. நானூற்றி பன்னிரண்டு பாடசாலைகளும் பல்கலைக்கழகங்களும் அழிக்கப்பட்டிருக்கிறது. காசா யூனிவர்சிட்டி மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே கல்வி கற்பதற்கென்று எந்த வாய்ப்புகளும் இல்லாத நிலையை இஸ்ரேலிய பயங்கரவாத ஆக்கிரமிப்பு ராணுவம் உருவாக்கி இருக்கிறார். அதே நேரத்தில் ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு பள்ளி வாயல்களை அங்கே அழித்திருக்கிறார்கள். வணக்கத்தலங்கள் ஐநூற்றி ஐம்பத்தி ஆறை அவர்கள் இல்லாமல் ஆக்கி இருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த முப்பத்தி ரெண்டு மருத்துவமனைகள் காசாவுக்குள் இருக்கிறது. முப்பத்தி ரெண்டு மருத்துவமனைகள் மீதும் அவர்கள் குண்டு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். சுமார் இருபத்தி எட்டு மருத்துவமனைகள் மொத்தமாக not function, இயக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அதே போல ஐம்பத்தி மூன்று சுகாதார நிலையங்களை அவர்கள் மொத்தமாக அளித்திருக்கிறார்கள். கர்ப்பிணி பெண்கள் மற்ற மற்ற நோயாளிகளுக்கான தற்காலிக சிகிச்சை முகாம்களாக செயல்பட்ட ஐம்பத்தி மூன்று சுகாதார நிலையங்கள் அங்கே அளிக்கப்பட்டிருக்கிற அதே நேரம் நூற்று இருபத்தி ஆறு ஆம்புலன்ஸுகள் அங்கே மொத்தமாக அளிக்கப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்படுபவர்களுக்கு மருத்துவம் செய்வதற்காக பயன்படுத்தப்பட்ட நூத்தி இருபத்தி ஆறு ஆம்புலன்ஸுகளை அவர்கள் அளித்திருக்கிறார்கள். சர்வதேச சட்ட விதி பிரகாரம், யுத்த சட்ட விதிகள் பிரகாரம் இது அத்தனையுமே நூறு சதவீத யுத்த விதிமுறைகளை மீறிய தாக்குதல்களாகத்தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் இந்த தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் சுமார் நூற்று நாற்பது ஜேர்னலிஸ்டுகள், பத்திரிகையாளர்கள் காசாவிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த நூற்று நாற்பது பேரில் நூற்று பதினைந்து பேர் மொத்தமாக அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர்கள் என்பதையும் நாம் கவனிக்க வேண்டும். அல் ஜசீராவினுடைய சேவை எந்த அளவுக்கு அங்கே தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு மிக முக்கியமான சாட்சியாக இவைகளெல்லாம் அமைந்திருக்கிறது. அதே நேரத்தில் இவ்வளவு அழிவுகளுடைய செலவு, மொத்த அழிவுகள் எவ்வளவு இருக்கும் பெறுமதி என்பதை தோராயமாக கணக்கிட்டு அறிவித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் சுமார் முப்பது பில்லியன் யூஎஸ் டாலர்கள் அளவுக்கு இதனுடைய அழிவுகள் இருக்கும் என்று இன்றைக்கு அந்த தரவுகள் தெரிவிக்கிறது. முப்பது பில்லியன் என்பது கணக்கிலும் கொள்ள முடியாத தொகையாக இருப்பதை நாம் அவதானிக்க முடியும். இவ்வளவு அழிவுகள் இந்த இருநூறு நாட்களுக்குள் காசா என்கிற நிலப்பரப்புக்குள் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இத்தனை அழிவுகளையும் செய்து கொண்டு நாங்கள் தீவிரவாதிகளை அழிக்கத்தான் உள்ளே புகுந்திருக்கிறோம் என்று உலகத்திற்கே தண்ணி காட்ட நினைக்கிறது இஸ்ரேல். ஆனால் உலகமே இன்றைக்கு கொதித்து நிற்பதை நாம் பார்க்க முடியும். அமெரிக்காவினுடைய பல்கலைக்கழகங்களில் மாணவர்கள் வீதியில் இறங்கி போராடி கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்காவின் பல பல்கலைக்கழகங்களில் பாலஸ்தீன ஆதரவு மாணவ குழுக்கள் உருவாகி இருப்பது அமெரிக்காவுக்கு பலத்த தலையிடியை உருவாக்கி இருக்கிறது. அமெரிக்கா மட்டுமல்லாமல் ஜெர்மன், பிரித்தானியா என்ற பல நாடுகளில் தொடர்ந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு பாலஸ்தீன விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கிறார். அதே நேரம் ஸ்பெயினுடைய வெளிவிவகார அமைச்சர் இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய செய்தி, விரைவிலேயே நாங்கள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்து விடுவோம் என்று வெளியாகி இருக்கிறது. பாலஸ்தீனத்தை ஸ்பெயினும் தனி நாடாக அங்கீகரித்தால் உலகத்தில் நூற்று தொன்னூற்று மூன்று நாட்களில் நூற்றி நாற்பத்தி ஓராவது நாடாக பாலஸ்தீனத்திற்கு அங்கீகாரம் கொடுத்த நாடாக ஸ்பெயினும் மாறிவிடும். இப்படி உலகம் முழுவதும் அவர்களுக்கு ஆதரவான குரல்கள் எழும்பிக் கொண்டே இருக்கிறது. பாலஸ்தீனம் இம்முறை சுதந்திரம் கிடைக்காமல் இந்த யுத்தத்திற்கு தீர்வில்லை என்பதில் மிக தெளிவாக பாலஸ்தீன தலைவர்களும் பாலஸ்தீன மக்களும் இருக்கிறார்கள். வல்ல ரஹ்மான் அவர்களுக்கு வெற்றியை கொடுக்க வேண்டும், அவர்களுடைய மனங்களுக்கு இதமான நல்ல நிம்மதியான வாழ்வை கொடுக்க வேண்டும் என்பதைத்தான் நாம் அல்லாஹ்விடத்திலே அனுதினமும் பிரார்த்திக்க வேண்டியிருக்கிறது.